மீண்டும் சென்சார் செய்யப்பட்ட கோட் தரமான சம்பவம் உள்ள இருக்கு அப்படின்னு படக்குழு ரீசெண்டாக ஒரு அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் venkat prabhu vijay கூட்டணியில் உருவாகியுள்ள கோட் படம் விரைவில் வெளியாக போகுது. இந்த படத்தோட ரிலீஸ்க்காக மிகுந்த ஆர்வத்தோட வெயிட்டிங் மோட்ல இருக்காங்க ரசிகர்கள். vijay நடிப்பில் உருவாகியுள்ள கோட் படத்தினுடைய சென்சார் பத்தின லேட்டஸ்டான தகவல் ஒன்று வெளியாகி இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. படத்துக்கு யூஏ கொடுத்துட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது இல்லாம இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. venkat prabhu இயக்கத்துல உருவாகி இருக்கிற இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் நிலவிட்டு இருக்கு. அடுத்த வாரம் படம் ரிலீஸ் ஆக இருப்பதால ப்ரமோஷன் பணிகள் ரொம்பவே முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில கோட் படம் குறித்து வேற லெவலான அப்டேட்டும் வெளியாகி இருக்கு. லியோ படத்தோட வெற்றியை தொடர்ந்து யாரும் எதிர்பார்க்காத விதமா vijay வெங்கட் பிரபுவோட கூட்டணி அமைச்சாரு. ஃபர்ஸ்ட் டைம் கோட் படத்தின் மூலமா vijay அண்ட் வெங்கட் பிரபுவினுடைய காம்போ இணைந்திருக்கிறதால இந்த காம்போ என்ன மாதிரியான ஜானர்ல படத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளியாக போற கோட் படம் பிரம்மாண்டமா 5ஆம் தேதி திரையரங்குகள்ல வெளியாக இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துக்கு சமீபத்துல தான் யூஏ சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதன்படி படத்தோட ஓவரால் ரன்னிங் டைம் 2 மணி நேரம் 59 நிமிடங்கள் அப்படின்னு இருந்தது. இப்ப மறுபடியும் கோட் படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க. அதன்படி இப்போ வெளியாகி இருக்கிற சென்சார் கட் என்ன அப்படின்னா, கோட் படத்தோட ரன்னிங் டைம் 3 மணி நேரம் 3 நிமிடம் அப்படின்னும் 7 இடத்துல படத்துக்கு சென்சார் கட் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் இணையத்துல தகவல்கள் தீயாக பரவிட்டிருக்கு. படம் 3 மணி நேரம் அப்படின்னு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் ரசிகர்கள் மத்தியில ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு முன்னாடி கோட் படம் தொடர்பாக வெளியான அப்டேட் எதுவுமே ரசிகர்களை பெரிய அளவுல கவரவில்லை. குறிப்பாக இந்த படத்துடைய தேர்ட் சிங்கிள் ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸை குவித்தது. குறிப்பா இந்த பாட்டுல விஜயினுடைய அந்த டிஏஜினிங் லுக் ரொம்பவே விமர்சனத்துக்கு உள்ளானது. அதை தொடர்ந்து இந்த படத்துக்கு வெளியான ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில பல மடங்கு எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு. இதனால கோட் ரிலீஸுக்காக ரசிகர்கள் வெறித்தனமான வெயிட்டிங் மோட்ல இருக்கும்போது படத்தை பத்தின இப்படி ஒரு அப்டேட் வந்திருப்பது இன்னுமே எதிர்பார்ப்பை அதிகரிச்சிருக்கு. 3 மணி நேரம் 3 நிமிஷம் அப்படின்னா படம் போர் அடிக்குமா, இல்ல 3 மணி நேரத்தை தைரியமா ஒரு டிரெக்டரும் ப்ரொடியூசரும் கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கா, இல்ல விஜயோட படம் vijay பேர் இருந்தாலே போதும் படம் ஓடிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில 3 மணி நேரத்தை எடுத்து வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு தகவல்கள் இணையதளத்துல அதிக அளவுக்கு பரவிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த வாரம் கோட் படம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில முதல் நாள் முதல் காட்சி அதிகாலை காட்சிக்கு அனுமதி அளிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா கேரளாவில் கோட் படத்துக்கு அதிகாலை 4 மணி காட்சிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அதாவது அதிகாலை 4 மணி காட்சிகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது கொடுக்கணும் அப்படிங்கிறது vijay ரசிகர்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.